அருமையானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராவது பாகம். இந்த பாகத்துல, இந்த பதிவுல நாம் எதை பார்க்க போகிறோம் என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் தொடர்ந்து மூன்றாம் வசனத்தையும் நான்காம் வசனத்தையும் நாம் தியானிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையா இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் இந்த திருச்சபையை பார்த்து சொல்லும் பொழுது முதல் வார்த்தை என்ன சொல்லுகிறார்? நீ சகித்து கொண்டிருக்கிறதை என்று சொல்லுகிறார். இரண்டாம் வசனத்துல என்ன சொல்லுகிறது? நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதை என்று சொல்லிவிட்டு மூன்றாம் வசனத்துல நீ சகித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த திருச்சபை பொல்லாத மனிதர்களையும் பாவங்களையும் சகித்து கொள்ளவில்லை, அவைகளை எதிர்த்து நின்று போராடி இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வர பாடுகளை குறித்து இவர்கள் சகித்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் ஒரு கிறிஸ்தவனுடைய நோக்கமா இருக்கிறது. ஒரு உண்மையான கிறிஸ்தவனுடைய நோக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், விரோதமாய் எழும்புகிற பாவங்கள், பொல்லாதவர்கள், கள்ள உபதேசங்கள் இவைகளை நாம் சகித்துக் கொள்ளக்கூடாது. அவைகளை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். அதே சமயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகள், உபத்திரங்களை நாம் சகித்து கொள்ள வேண்டும். ஒரு கிறிஸ்தவனுக்கு சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியமா இருக்கிறது. வேதத்தில் கூட அப்போஸ்தலர்கள் தாங்கள் இயேசுவுக்காக அவமானப்பட்டதையும் அடி வாங்கினதையும் சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு திரும்பி சென்றார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அடுத்த ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? பொறுமை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். பொறுமையா இருக்கிறதையும் என்று சொல்லிவிட்டு என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். அடுத்து இந்த திருச்சபை வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல், அதாவது சோர்ந்து போகாமல் தேவனுக்காக மிக ஓடி பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாய் பார்க்கும்போது நான் விசுவாசிக்கிறேன், சுவிசேஷம் அறிவிக்கிற அந்த காரியத்தை நிமித்தம் இவர்கள் பல இடங்களில போய், சுற்றுப்புறங்களில போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கிற அந்த விஷயத்துல கொஞ்சம் கூட இளைப்படையவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, என்னால் இயன்ற மட்டும் நான் சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன், சுவிசேஷம் அறி அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ, அது என்மேல் விழுந்த கடமை என்று சொன்னது போலவே இந்த திருச்சபை கூட பாருங்க, பவுல் போட்ட அந்த அஸ்திபாரம் தான். பவுல் என்ன இவர்கள் சொல்லி கொடுத்தாரோ அதைத்தான் இவர்கள் செய்தார்கள். ஃபியூச்சர்ல இவர்கள் அதைத்தான் செய்து முடித்தார்கள். தேவனுக்காக ஓடி ஓடி பிரயாசப்பட்டார்கள் இளைப்படையாமல். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் ஆண்டவர் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லுகிறார், இளைப்படையாமல் நீங்கள் பிரயாசப்பட்டதை அறிந்திருக்கிறேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம ஆண்டவருக்காக ஓடும் போது ஆண்டவருக்காக சோர்ந்து போகாமல், எவ்வளவு உபத்திரம் வந்தாலும், தடைகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் தேவனுக்காய் தொடர்ந்து ஓடி இளைப்படையாமல் பிரயாசப்படும் பொழுது தேவன் நம்மையும் பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்வார், உன்னுடைய பிரயாசத்தை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி. இவ்வளெல்லாம் ஆண்டவர் சொல்லிவிட்டு நான்காம் வசனத்துல ஆண்டவர் ஒரு வார்த்தையை இந்த இடத்துல சொல்லுகிறார். ஆனாலும் நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. அருமையானவர்களே, நான் முதல் சொன்னேன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு திருச்சபையை பார்க்கும்போது அதில் உள்ள குறைகளை காட்டிலும் நிறைவுகளை சொல்லிவிட்டு தான் அதில் இருக்கிற குறைகளை ஆண்டவர் அவர்களுக்கு சுட்டி காண்பிப்பார். நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதுமே அப்படிப்பட்டவர் தான். சரிங்களா? இந்த இடத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்குள்ள அந்த திருச்சபைக்குள்ள இருக்கிறதான நிறைவுகளை பற்றி வரிசையாக லிஸ்ட் அவுட் பண்றாரு. வரிசையாக அதை வரிசைப்படுத்தி சொல்லுகிறார், பாராட்டுகிறார், அவர்களை உற்சாகப்படுத்துகிறார், ஊக்கப்படுத்துகிறார். பிற்பாடு ஆண்டவர் மென்மையாக இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு குறையை சொல்லி காட்டுகிறார். ஆனாலும் எப்போதுமே ஆனால் என்ற வார்த்தை, அந்த பட் ஆனால் என்ற அந்த வார்த்தை வந்தா ரொம்ப நம்ம கவனமாக அதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஏதோ ஒரு விஷயத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி அதை குறித்து பைபிள் என்ன சொல்லுகிறது? ஆனாலும் நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆதியில் இருந்த அன்பு என்றால் என்ன? இந்த இங்கிலீஷ்ல ஃபர்ஸ்ட் லவ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். பாருங்க, என்ஐவி டிரான்ஸ்லேஷன்ல நான் படிச்சு காட்டுறேன். Yet I hold this against you, you have forsaken your first love. ஆண்டவர் இந்த இடத்துல ஆதியில் இருந்த அன்பு என்பதற்கு இங்கிலீஷ் பைபிள் பிரகாரமாய் ஃபர்ஸ்ட் லவ் என்று சொல்லப்பட்டிருக்குது. முதல் அன்பு அப்படி என்றால் டைரக்டா டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தோம்னா முதல் அன்பு அப்படி என்றால் என்ன? ரட்சிக்கப்பட்ட முதல் நாள், ரட்சிக்கப்பட்ட முதல் நாளில் இருக்கக்கூடிய தேவன் மேல வைத்த அந்த அன்பு. பாருங்க, ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவர் மேல அளவில்லாத அன்பு நமக்கு இருந்தது. சரிங்களா? பைபிளை படிக்கிறதுலும் செபிக்கிறதுலும், அதுவும் அதிகாலையில நான்கு மணிக்கு மூன்று மணிக்கெல்லாம் எழுந்து செபித்தோம். ரட்சிக்கப்பட்ட புதுசுல நான் விசுவாசிக்கிற ஒவ்வொரு விசுவாசியும் அப்படிதான் இருப்பாங்க. உற்சாகமாய் தேவனுக்காக ஓடி ஓடி ஆண்டவரை பத்தி சொல்லுவாங்க, நன்றாக ஜெபிப்பார்கள், நன்றாக பைபிளை படிப்பார்கள். ஒரு குதூகலம் அவங்களுக்குள்ள இருக்கும், ஒரு ரட்சிப்பின் சந்தோஷம் நிரம்பி வடியும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பற்றி எப்பொழுது பார்த்தாலும் அந்நிய பாஷை பேசிக்கொண்டு மிகுந்த களி கூறுதலாக இருப்பார்கள். ஆனால் நாளடைவுல வருஷங்கள் காலங்கள் உருண்டோடும் போது, அப்படியே கடந்து போகும்போது தேவன் மேல வைத்த அன்பும் மனிதர்கள் மேல வைத்த அன்பும், ஏனென்றால் ஏன் இதை நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, அன்பு என்று பார்க்கும்போது டூ ஃபோல்ட் லவ், அதாவது ரெண்டு விதமான அன்பு. ஒன்று தேவன் மேல வைத்திருக்கிற அன்பு, இன்னொன்று சக மனிதர்கள் மேல வைத்திருக்கிற அன்பு. இது ஆண்டவரே நமக்கு போதித்திருக்கிறார். Love God, love people. தேவனை நேசி மனிதனை நேசி. அதுதான் பைபிள் கற்றுக் கொடுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கட்டளை. சரிங்களா? அப்போ தேவன் மேல வைத்திருக்கிற அன்பு என்பது மனிதர் மேல வைத்த அன்பை விட்டு பிரிக்க முடியாது. தேவன் மேல நம்ம அன்பு கூர்ந்தால் அதே நேரத்தில் சக விசுவாசிகள், சக மனிதர்கள் மேல நம்ம அன்பு கூற வேண்டும். அப்போ இந்த திருச்சபை வந்து ஆரம்பத்துல முதல் முதல் அப்போஸ்தலனாகிய பவுல் போய் சுவிசேஷ அறிவித்து சபை ஸ்தாபித்த சமயத்துல ரட்சிக்கப்பட்ட மக்கள் சபையில வந்து தேவனை அவர்கள் ஆராதிக்கிற சமயத்துல உற்சாகமா இருந்தார்கள். தேவன் மேல வைத்த அன்பு மிக அதிகமா இருந்தது. ஆனா நாளடைவுல என்ன ஆனது என்றால் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் அது குறைந்து போனது. கடைசி வரைக்கும் அந்த அன்பு இல்லாமல் போய்விட்டது. அப்போ இந்த எபேசு சபையில எல்லா கிரியையில நடந்துச்சு. ஊழியம் செய்தார்கள், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தார்கள், தேவனுக்காய் கொடுத்தார்கள், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டினார்கள், பொறுமையா இருந்தார்கள், எல்லாத்தையும் சகித்து கொண்டார்கள், பல காரியங்கள் நடந்தது. ஆனா ஆதியில இருந்த அன்பு அவர்களுக்குள்ள இல்லை. இது எல்லாமே அன்பின் அடிப்படையில செய்ய வேண்டும். அன்பு இல்லாத இது செய்யக்கூடாது. அதை தான் ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு குறையோடு கூட அவர் சுட்டி காண்பிக்கிறார். ஆதியில் இருந்த அன்பை விட்டா என்று உன் பேரில எனக்கு குறை உண்டு. அருமையானவர்களே, பொதுவாக நான் சொல்லுகிறேன், நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவரை எவ்வளவு நேசித்தோம், எவ்வளவு அன்பு கூர்ந்தோம், எவ்வளவு பைபிளை படித்தோம், எவ்வளவு ஜெபிச்சோம், ஆண்டவருக்காக எவ்வளவு நேரத்தை கொடுத்தோம் என்று சொல்லி அந்த நாள்ல இருந்து இப்போ பிரசன்ட்ல நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா உண்மையில அப்போ இருக்கிற அன்பு இல்லை. அருமையானவர்களே, அப்போது இருக்கிற அந்த அன்பும் அப்போது இருக்கிற தேவன் மேல வைத்திருக்கிற அந்த பாசமும் அந்த நேசமும் தேவனுக்காய் ஓடின அந்த காரியங்களும் இப்பொழுது குறைந்திருக்கிறது. நம்ம எல்லாருமே ஒத்துக்கொள்ள முடியும். சரி, இந்த அன்பு குறைந்து போவதற்கு காரணம் என்ன? நான் கண்டுபிடித்த மாத்திரத்தில் ரெண்டு பிரதானமான காரணம் உண்டு. ஒரு விசுவாசி ஆரம்பத்தில் கொண்டிருந்த விசுவாசத்தையும் தேவன் மேல வைத்த அன்பு, உற்சாகம், இதை கொஞ்சம் கொஞ்சமா இழப்பதற்கு அல்லது ஃபேடாவதற்கு ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் சில டைம்ல குடும்பத்துல பிரச்சனை, உபத்திரங்கள், வேதனைகள் இது அடிக்கடி வரும்போது அவங்க சோர்ந்து போயிடுறாங்க. என்னடா இது, ஆண்டவரை நம்ம ஏற்றுக்கொண்டோம், எல்லாம் ஸ்மூத்தா போவோம்னு நினைச்சா உபத்திரம் வருதே, பிரச்சனை வருதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவன் மேல இருக்கிற அந்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து போகும். காரணம் என்னை பொறுத்தவரை என்ன காரணமா இருக்குன்னா, சரியான டீச்சிங் கிடையாது. இப்போ பிரசங்கம் பண்ணுகிறார்கள் சபையில, ஆனா டீச்சிங்ஸ் இல்லை. என்ன டீச்சிங்ஸ்? இயேசுசாமி ஏற்றுக்கொண்டால் சிலுவை சுமந்து கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும், உபத்திரங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், ஆனாலும் ஆண்டவர் அதன் மத்தியில கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து சமாதானம் கொடுப்பார் என்ற அந்த சத்தியத்தை அவர்கள் அறிய வேண்டும். ஒரு சில கிறிஸ்துவர்கள் இதை அறியாதனால பின்வாங்கி போயிடுறாங்க. அதாவது அந்த அன்பு கொஞ்சம் குறைந்து போகிறது, அப்படியே இல்லாமலே போய் விடுகிறது. அடுத்து வந்து ஜெபத்திற்கு பதில் கிடைப்பதில்லை. சில டைம்ல வந்து ஆண்டவர் உடனடியாக அற்புதம் செய்கிறார், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்துல சில டைம்ல நம்ம பார்க்கும்போது ஜெபத்திற்கு ஆண்டவர் பொறுமையாக காத்திரு என்று சொல்வார். ஆனா நம்ம காத்திருக்காமல் ஜெபத்திற்கு இன்னும் ஏன் பதில் இல்லை, வருஷ கணக்குல சில டைம்ல ஜெபிக்கிறோம், அதற்கு பதில் கிடைக்காமல் போய்விடுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தேவன் மேல இருக்கிற அன்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து போகும். இதுதான் ரெண்டு பிரதானமான காரணம். சரி, இப்போ அஞ்சாம் வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அஞ்சாம் வசனத்துல என்ன சொல்கிறார்? ஆகையால் நீ இன்னா நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியிலே செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமா உன்னிடத்துல வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனின்று நீக்கிடுவேன். இந்த வசனத்தை ரெண்டு பகுதியா நாம் புரிஞ்சோம்னா ஆண்டவர் ரெண்டு விஷயத்தை சொல்றார். நீ இன்னா நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியிலே செய்த கிரியைகளை செய்வாயாக. அப்படி செய்யலைன்னா என்ன ரிசல்ட் வரும், என்ன நடக்கும் என்பதையும் ஆண்டவர் சொல்றார். இல்லாவிட்டால் நான் சீக்கிரமா உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனின்று நீக்கி விடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சரி, முதல் பகுதி இன்றைக்கு நாம் பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்ன நிலைமையில விழுந்தா என்பதை. இப்போ ஆதியில இருந்த அன்பு இல்லைன்னா அதை ஆண்டவர் எப்படி பார்க்கிறாருன்னா ஒரு வீழ்ச்சியாக பார்க்கிறார். சரிங்களா? நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி ஆண்டவர் அன்பு கூர்ந்தோம், ரட்சிக்கப்பட்ட புதுசுல நம்ம யோ எவ்வளோ ஆண்டவர் மேல அன்பு கூர்ந்து அவருக்காக ஓடினோம், பிரயாசப்பட்டோம், அவர் மேல வைத்திருந்த அன்பை மறுபடியும் நீ அந்த அன்புக்கு வரணும்னு சொல்றாரு ஆண்டவர். அது ஆண்டவர் எப்படி பார்க்கணும்னா, நீ விழுந்துட்டாய் மகனே, அந்த ஆதியில இருந்த அன்பிலிருந்து நீ விழுந்தாய், மறுபடியும் நீ ஆதியில் இருந்த நிலைமைக்கு நீ மறுபடியும் வரணும் என்பதாக ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்ன நிலைமையில விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில செய்த கிரியைகளை செய்வாயாக. இந்த முதல் பகுதியை மூன்று வார்த்தையை நான் சொல்லுகிறேன். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல நான் சொல்லுகிறேன், பிறகு அதை பற்றி நான் பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஃபர்ஸ்ட் நினைக்கணும், அடுத்து மனம் திரும்பணும், அடுத்து ஆதியில செய்த கிரியைகளை செய்வாயாக. அப்படின்னா remember, repent and repeat. Remember என்றால் என்ன? ஞாபகப்படுத்து, எங்க நீ விழுந்தாய் என்பதை நினைக்க வேண்டும். அருமையானவர்களே, நமக்கும் தேவனுக்கு தான் தெரியும் நாம் எங்கே விழுந்தோம், நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்துல எங்கே விரிசல் ஏற்பட்டிருக்கிறது, எந்த இடத்துல தவறி போனோம், அல்லது எந்த இடத்துல குறைந்து போனது, ஜெப ஜீவத்திலா, வேத தியானத்திலா, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதிலா, அல்லது நமக்கு தெரியும் நமக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற உறவு தான். அதை பற்றி தான் ஆண்டவர் சொல்றார், மகனே நீ எங்க விழுந்த என்று ஃபர்ஸ்ட் ஞாபகப்படுத்து, அதை ஞாபகத்துல கொண்டு வா அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஞாபகப்படுத்த வேண்டும். ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து கொண்டு உபவாசத்தோடு கூட நம்மை ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவரே நான் எங்க விழுந்தேன், ஏன் உன் மேல வைத்திருக்கிற அன்பு வந்து குறைஞ்சு போச்சு, எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிருக்கிறேன்? ஏன்னா வாழ்க்கையின் பல அம்சங்கள் இருக்கிறது இல்லைங்களா? பரிசுத்தத்துல, ஆவிக்குரிய வரங்கள் செயல்படுவதில், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதில் பல காரியங்கள் இருக்கிறது. அதுல எந்த இடத்துல நம்ம விழுந்தோம், எந்த இடத்துல நம்ம தவறி போனோம் அல்லது மிஸ்டேக் நடந்துச்சு, இதை நம்ம ஞாபகத்துக்கு கொண்டு வர வேண்டும். அடுத்து மனம் திரும்ப வேண்டும். அதுல இருந்து நம்ம ஆண்டவர் சமூகத்துல அறிக்கை செய்து செட்ரைட் பண்ணாத மனம் திரும்பணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில வந்து ஞாபகப்படுத்தினால் மாத்திரம் போதாது, அதை குறித்து ஆண்டவர் சமூகத்துல போய் அவர்கிட்ட சொல்லி, ஆண்டவரே இப்படிப்பட்ட மிஸ்டேக்ல நான் பண்ணிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அறிக்கை செய்து மறுபடியும் ரெஸ்டோரேஷனுக்கு வரணும். மறுபடியும் ஆண்டவர்கிட்ட முற்றிலுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். மெயின் கமிட்மெண்ட், மனம் திரும்புதல், கமிட்மெண்ட், இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று வரும். சரிங்களா? மனம் திரும்பிட்டா அடுத்து நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும், நம்மையே தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே மறுபடியுமாய் ஆதியில செய்த நான் கிரியை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கேன்பா, இந்த இடத்துல மிஸ்டேக் நடந்திருக்கு, இந்த இடத்துல உண்மையில வைத்த அன்புல குறைஞ்சு போயிருக்கு என்று சொல்லி அவர்கிட்ட தெளிவா எல்லாத்தையும் ஒரு பிள்ளை தகப்பன் கிட்ட பேசுற வண்ணமாக, அல்லது நண்பர்கள் ஒருவர் ஒருவர் எப்படி தங்களுடைய காரியங்களை பகிர்ந்து கொள்வார்கள் அதே போலவே ஆண்டவர்கிட்ட வெளிப்படையாய் பேச வேண்டும். எப்பவுமே ஆண்டவர்கிட்ட நம்ம அப்படி வெளிப்படையா பேசும்போது அதுல பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார். ஏன்னா அவர்கிட்ட எதையும் மறைக்க முடியாது இல்லைங்களா? நம்முடைய ஆவிக்குரிய ஜீவத்துல எங்க எந்தெந்த காரியங்களை தவறு நடந்திருக்குது என்பதை ஆண்டவர்கிட்ட சரியாக சொல்லி அறிக்கை செய்து அவர் ரத்தத்தாலே கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பிரசுத்தமாக்கப்பட்டு அடுத்த லெவலுக்கு நாம் செல்ல வேண்டும். அதாவது ஆண்டவர் என்ன சொல்றார்? நினைக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், ஆதியில செய்த கிரியைகளை செய்வாயாக. அதாவது ஆதியில இருந்த அன்பு சொன்னீங்களா, ஃபர்ஸ்ட் லவ், முதல் அன்பு, முதல் நாள் ரட்சிக்கப்பட்ட முதல் நாள் இல்லை, அப்போ ரிப்பீட் என்று சொல்றார். அந்த கிரியைகளை நீ ரிப்பீட் பண்ண வேண்டும், மறுபடியும் செய்ய வேண்டும். ஆதியில நீ எப்படி தேவனுக்காய் ஓடினாயோ, என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்த, எனக்காக என்னெல்லாம் செய்த, மறுபடியும் அந்த ஸ்டேஜுக்கு நீ வரணும் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி நீ செய்யாவிட்டால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சீக்கிரமா உன்னிடத்துல வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன்னை விளக்கு தண்டை அது நின்று நீக்கி விடுவேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இரண்டாவது பகுதியை அடுத்த எபிசோட்ல நாம் பார்க்க போகிறோம். இதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் தொடர்ந்து கருத்தா தியானிக்கலாம். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் வேர்ஸ் பை வேர்ஸ் தான் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சரிங்களா? ஒவ்வொரு வேர்ஸும் எடுக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா சில வார்த்தைகள் ரொம்ப முக்கியமா இருக்கும். இப்போ இதுல சொன்ன இல்லைங்களா, நீ என்ன நிலைமையில இருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில செய்த கிரிகளை செய்வாயாக. இந்த வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப முக்கியமானவைகள், அதை நம்ம விட்டுட முடியாது. அதனால கொஞ்சம் ஸ்லோவா போனா கூட நீங்க பொறுமையாக இதை கேளுங்கள். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நிலைத்திருங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தை தொடர்ந்து படியுங்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தை படிக்கிறவர்கள், அதை கேட்கிறவர்கள், கை கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். சரிங்களா? நீங்கள் நிச்சயமாய் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் இருப்பீர்கள். இந்த வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவாராக. God bless you.